யோபு அதிகாரம் இருபத்தொன்று. யோபு பிரதியுத்தரமாக, என் வசனத்தைக் கவனமாய்க் கேளுங்கள். இது நீங்கள் என்னைத் தேற்றரவு பண்ணுவதுபோல இருக்கும். நான் பேசப்போகிறேன், சகித்திருங்கள். நான் பேசினபின்பு பரியாசம்பண்ணுங்கள். நான் மனுஷனைப் பார்த்தா அங்கலாய்க்கிறேன்? அப்படியானாலும் என் ஆவி விசனப்படாதிருக்குமா? என்னைக் கவனித்துப் பாருங்கள், அப்பொழுது நீங்கள் பிரமித்து உங்கள் வாயைக் கையால் பொத்திக்கொள்வீர்கள். இதை நான் நினைக்கையில் கலங்குகிறேன், நடுக்கம் என் மாம்சத்தைப் பிடிக்கும். துன்மார்க்கர் ஜீவித்து விருத்தராகி வல்லவராவானேன்? அவர்களோடுங்கூட அவர்கள் சந்ததியார் அவர்களுக்கு முன்பாகவும் அவர்கள் பிள்ளைகள் அவர்கள் கண்களுக்கு முன்பாகவும் திடப்படுகிறார்கள். அவர்கள் வீடுகள் பயமில்லாமல் பத்திரப்பட்டிருக்கும். தேவனுடைய மிலாறு அவர்கள்மேல் வருகிறதில்லை. அவர்களுடைய எருது பொலிந்தால் வீணாய்ப்போகாது. அவர்களுடைய பசு சினை அழியாமல் ஈனுகிறது. அவர்கள் தங்கள் குழந்தைகளை ஒரு மந்தையைப்போல வெளியே போகவிடுகிறார்கள். அவர்கள் பிள்ளைகள் குதித்து விளையாடுகிறார்கள். அவர்கள் தம்புரையும் சுரமண்டலத்தையும் எடுத்துப் பாடி கின்னரத்தின் ஓசைக்குச் சந்தோஷப்படுகிறார்கள். அவர்கள் செல்வான்களாய்த் தங்கள் நாட்களைப் போக்கி ஒரு கணப்பொழுதிலே பாதாளத்தில் இறங்குகிறார்கள். அவர்கள் தேவனை நோக்கி, எங்களைவிட்டு விலகியிரும், உம்முடைய வழிகளை அறிய விரும்போம். சர்வவல்லவரை நாம் சேவிக்க அவர் யார்? அவரை நோக்கி ஜெபம்பண்ணுவதினால் நமக்குப் பிரயோஜனம் என்ன என்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் வாழ்வு அவர்கள் கையிலிராது. துன்மார்க்கரின் ஆலோசனை எனக்குத் தூரமாயிருப்பதாக. எத்தனை சடுதியில் துன்மார்க்கரின் விளக்கு அணைந்துபோம். அவர் தமது கோபத்தினால் வேதனைகளைப் பகிர்ந்துகொடுக்கையில் அவர்கள் ஆபத்து அவர்கள்மேல் வரும். அவர்கள் காற்று முகத்திலிருக்கிற துரும்பைப்போலவும் பெருங்காற்று பறக்கடிக்கிற பதரைப்போலவும் இருக்கிறார்கள். தேவன் அவனுடைய அக்கிரமத்தை அவன் பிள்ளைகளுக்கு வைத்து வைக்கிறார். அவன் உணரத்தக்கவிதமாய் அதை அவனுக்குப் பலிக்கப்பண்ணுகிறார். அவனுடைய அழிவை அவனுடைய கண்கள் காணும். சர்வவல்லவருடைய உக்கிரத்தைக் குடிப்பான். அவன் மாதங்களின் தொகை குறுக்கப்படும்போது அவனுக்குப் பிற்பாடு அவன் வீட்டைப்பற்றி அவனுக்கு இருக்கும் விருப்பமென்ன? உயர்ந்தோரை நியாயந்தீர்க்கிற தேவனுக்கு அறிவை உணர்த்த யாராலாகும்? ஒருவன் நிர்வாகத்தோடும் சுகத்தோடும் வாழ்ந்து குறையற்ற பெலனுள்ளவனாய்ச் சாகிறான். அவனுடைய பால் பாத்திரங்கள் பாலால் நிரம்பியிருக்கிறது. அவன் எலும்புகளின் ஊன் புஷ்டியாயிருக்கிறது. வேறொருவன் ஒரு நாளாவது சந்தோஷத்தோடே சாப்பிடாமல் மனக்கிலேசத்தோடே சாகிறான். இருவரும் சமமாய் மண்ணிலே படுத்துக்கொள்ளுகிறார்கள். புழுக்கள் அவர்களை மூடும். இதோ, நான் உங்கள் நினைவுகளையும் நீங்கள் என்னைப்பற்றி அநியாயமாய்க் கொண்டிருக்கும் ஆலோசனைகளையும் அறிவேன்.
பிரபுவினுடைய வீடு எங்கே? துன்மார்க்கருடைய கூடாரம் எங்கே? என்று சொல்லுகிறீர்கள். வழிநடந்துபோகிறவர்களை நீங்கள் கேட்கவில்லையா? அவர்கள் சொல்லும் குறிப்புகளை நீங்கள் அறியவில்லையா? துன்மார்க்கன் ஆபத்துநாளுக்கென்று வைக்கப்படுகிறான். அவன் கோபாக்கினைநாளுக்கென்று கொண்டுவரப்படுகிறான். அவன் வழியை அவன் முகத்துக்கு முன்பாகத் தூண்டிக்காண்பிக்கிறவன் யார்? அவன் செய்கைக்குத்தக்க பலனை அவனுக்குச் சரிக்கட்டுகிறவன் யார்? அவன் கல்லறைக்குக் கொண்டுவரப்படுகிறான். அவன் கோரிக்காக்கப்பட்டிருக்கும் பள்ளத்தாக்கின் புல்பத்தைகள் அவனுக்கு இன்பமாயிருக்கும். அவனுக்கு முன்னாக எண்ணிறந்த ஜனங்கள் போனதுபோல அவனுக்குப் பின்னாக ஒவ்வொருவரும் அவ்விடத்துக்குச் செல்லுவார்கள். நீங்கள் வீணான ஆறுதலை எனக்குச் சொல்லுகிறது என்ன? உங்கள் மறுமொழிகளில் உண்மைகேடு இருக்கிறது என்ன?